மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத பலன்கள் 2026 ஜனவரி மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு மாத ஆரம்பத்தில் செலவுகளோட மாதம் ஆரம்பிக்கிறது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக செலவுகள் ஏற்படும். ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். மனசுக்கு பிடித்த நபருடன் திருமணம் கைகோர்க்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதி தான், ஆரம்பத்தில் கிடையாது. 20 தேதிக்கு மேலே உங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தை மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஜனவரி 15லேருந்து ஆரம்பிக்கிறது. அது உங்களுக்கு புதிய வாழ்க்கை பாதையை அமைத்து கொடுக்கின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாட்கள் ஜனவரி 17ஆம் தேதி வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை. 10 பேர் உங்களை பார்த்து ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. Everybody whom you meet, யாரெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்களோ அவர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த அட்வைஸை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க வந்ததே உங்ககிட்ட தான் அட்வைஸ். ஆனால் நீங்கள் அட்வைஸ் கொடுக்காம அவங்க உங்களுக்கு 1008 அட்வைஸ் கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேச வேண்டியது இருக்கும். யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாது, யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. இதில் பத்தாவதுக்கு லாபஸ்தானாதிபதி 6, 11 கூடிய அதிபதியான செவ்வாய் இந்த மாத ஆரம்பத்தில் 15ஆம் தேதியிலேயே உச்சமடைகிறார். உச்சமடைந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார், தன்னுடைய சொந்த வீட்டை. லாபம் பெருகும், ஆனால் அதே சமயம் கடனும் அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும், உங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து 2 ட்ராக் நடக்கும். ஒரு ட்ராக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ரெண்டாவது ட்ராக்ல உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய நபர்களுடைய ட்ராக் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை வந்து இந்த பக்கம் இந்த 2 ட்ரெயின் போகிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரெயின்லேருந்து ஒருத்தர் திட்டிகிட்டே இருப்பான். இந்த ட்ரெயின் உங்களை வந்து வாழ்த்தி புகழ்ந்து உங்களை வளர்ச்சி நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் விதமாக சென்று கொண்டிருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றி இருக்கிறவங்க, உங்களை பற்றி சுற்றி இருக்கிறவங்க உங்களை பற்றி ஆச்சரியப்படுவாங்க. என்ன இந்த இவ்வளோ திட்டு வாங்கி இவன் வந்து எதுக்கும் அசராமல் இருக்கானே அப்படின்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். அது எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2, 3, 4, 5, 6, 7, 8ஆம் தேதி. 8ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 11, 12, 13, 13ஆம் தேதி மாலை 5 மணி வரை, 15, 16, 17, 18, 18ஆம் தேதி மாலை 4 மணி வரை, 21, 22, 23, 24, 25, 26, 27 மாலை 4 மணி 45 நிமிடம் வரை. அதன் பிறகு 29ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் ஆரம்பித்து 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்தும்.
ஆனால் அதே சமயம் உங்களுக்கு குழப்பத்தையும் மனக்லேசத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 18ஆம் தேதி மாலை 4:41 முதல் ஜனவரி 21ஆம் தேதி விடியற்காலை 1:36 வரை, 20ஆம் தேதி ராத்திரி 21ஆம் தேதி விடியற்காலை 1:36 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் அந்த சந்திராஷ்டமத்தில் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி 21 4 கிரக சேர்க்கை அங்கே ஏற்கனவே இருக்குது. அந்த இடத்துல சந்திரன் போகிறாரு. 5 கிரக சேர்க்கை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில். அதனால் யாருக்கிட்ட பேசினாலும் கெட்ட பேர் வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த 18 சாயந்தரத்துலேருந்து 19, 20, 21 விடியற்காலை வரை முடிஞ்ச வரைக்கும் வாயில் ஃபெவிக்கால் போட்டுன்னு ஒட்டின்னு கம் போட்டுன்னு ஒட்டின்னு உக்காருங்க. பேசா மடந்தையாக இருந்து காரியத்தை சாதித்து கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியாக மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் சுணக்கமாக இருந்த விஷயத்திலெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் தொல்லை இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக பேசணும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிரியை தான் உருவாகும். ஏன்னா நீங்கள் கேஷுவலாக அப்படியே வார்த்தையை விட்டுட்டு போகிறீங்க. ஆக்சுவலாக ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடிய ஆட்கள் நீங்கள். ஆனால் இப்போ நீங்கள் விடுற வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களுக்கு எதிராக மக்களை திருப்புவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் வளர்ச்சியை அடைவார்கள். அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிலத்தில் முதலீடு பண்ணினீங்கன்னா அதை விற்க முடியாது. நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம், இல்லை அடுத்தவங்களுக்கு ரியல் எஸ்டேட் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் நிலத்தில் பணத்தை போட்டு அதை விற்று காசாக்கலன்னா ஆக்க முடியாது. காரணம் என்னென்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. இந்த 4ஆம் இடம்ங்கிறது வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. அந்த இடத்துக்கு சனியுடைய பார்வைங்கிறதுனால ஸ்திரத்தன்மை ஜாஸ்தி. அதனால் ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் நீங்கள் விற்கிறது வந்து எப்போ விற்கலாம் அப்படின்னா, குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்பொழுது ஜூன் மாதத்துலேருந்து உங்கள் நிலத்தை விற்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதம் அதை எதிர்பார்ப்பை வைத்து கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அட்வைஸ் கேட்டு உங்கள் கணவன்லேருந்து மனைவி, உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் குழந்தைகளோ உங்களுடைய தந்தையோ அமோக பலன்களை அடைவார்கள். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களுடைய அட்வைஸை கேட்டு செயல்படுவாங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்கான முயற்சியில் வெற்றி அடைவாங்க. நல்ல நண்பர்களின் அமைப்பு வரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக அவங்க வரதே வந்து உங்களுக்கு நான் எதை சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் சொல்லி கொடுத்துட்ருப்பீங்க. அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு சில ரகசியங்களை பாதுகாப்பது அவசியம்.
இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சொன்ன மாதிரி சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், இவங்களுக்கெல்லாம் கடுமையான உழைப்பு ஏற்படும். உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. உடல் சோர்வு அடிக்கடி ஏற்படும். அதே சமயம் இந்த வெளிநாட்டு பிரயாணம் அப்படி சம்மந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. ஆனால் அதே சமயம் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டினீங்க, உங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் உருவிட்டு தான் உங்களை ஏமாற்றுவான், உங்களை ஏமாற்றி அனுப்பிடுவான். அதனால் யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. ஏன்னா 7ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்குது. அதனால் யாரை நம்பியும் நீங்கள் எந்த ஒரு டெசிஷனும் எடுக்கக்கூடாது. எந்த டெசிஷன் எடுத்தாலும் நீங்கள் தான் உங்களுடைய தந்தை பேச்சை கேட்டு நடக்கணும். இல்லாட்டி நீங்களே சுயமாக எடுக்கணும். சுயமாக எடுத்து அவனை பற்றின முழு விவரத்தையும், அதாவது உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுடைய முழு விவரத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. அதே சமயம் நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் விஷயம் அது ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக செயல்படுவார்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கடுமையான உழைப்பு இருக்குங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. You will be working out of 24 hours. கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃபீஸில் 8 மணி நேரம் தான் இருப்பீங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து 10 ஹவர்ஸ்க்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மிதுன ராசியில் பிறந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கும். அதுவும் இப்போ விவசாய நண்பர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். அதனால் உங்களுக்கு அறுவடை செய்யக்கூடிய நேரம். அந்த அறுவடையை பண்ணிவிட்டு அந்த இடத்த சுத்தப்படுத்தி அந்த மேல் மண்ணை கீழ் மண் ஆக்குறது, இதெல்லாம் புரட்டி போடுறது, இதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. ஏன்னா அடுத்த மகசூலுக்கு தயாராகணும்ல, அடுத்த நாற்று நடவு பண்ணுறதுக்கு தயாராகணுமே, அதெல்லாம் நீங்கள் நிறைய வேலை பண்ண வேண்டிய சூழ்நிலை. உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணக்கூடியதாக இருந்தாலும் இதே நிலைமை தான் இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் முதலீடுகள் ஜாஸ்தியாகும். அந்த முதலீடுகளில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் share market trading, commodity trading, இல்லாட்டி வந்து இந்த கிரிப்டோ கரன்சிஸ், பிட்காயின் ட்ரேடிங் பண்ணுறவராக இருந்தால் பண இழப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை. அவசரப்பட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி தொழில் பண்ணினா நல்லா பண்ணுங்கள். நீங்கள் பணத்தை போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பணம் உங்களுதாக இருக்காது. நான் மாத ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கான பரிகாரம் மிதுன ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், அப்படி இல்லை அப்படின்னா மாங்காடு, சென்னை பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மனை வழிபட்டு வாருங்கள். இந்த காமாட்சி அம்மனை வழிபடுவதன் மூலமாக எப்படி உங்களுக்கு, அதாவது எப்படி எதிரியை அழிப்பதற்கு காமாட்சி அம்மனே தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தினாலோ, உங்களுடைய எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த அன்னையின் அருள் உங்களுக்கு துணை இருந்து எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் எதிரிகளின் ஏமாற்றத்திலிருந்தும் எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்தும் உங்களை காத்து ரட்சிப்பாள் அந்த காமாட்சி அம்மன். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் சந்தோஷமான அனுபவங்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை, அனுதினமான பிரார்த்தனை. இந்த மாதத்தில் நம்ம சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்கு உங்கள் ஜாதகம் துணை புரிய வேண்டும். அப்படி சப்போஸ் அதில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி, அதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது, இல்லை நமக்கு ஒத்து வரல, நமக்கு நம்ம சொல்கிற பலனுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு உங்கள் ஜாதகம் லக்னம் சரியில்லை, கிரக நிலவரம் சரியில்லைன்னு அர்த்தம். அதனால் தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாக நேரடியாகவோ சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக, ஏன்னா 2026 எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு தான் நம்ம வருடாந்திர பலன்களை சொல்லியிருக்கோம். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனை. அதையே உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.